அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஓமந்தூரார் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. என்ன தகவல்னா, திண்டிவனம் அருகே ஓமந்தூர் என்ற கிராமத்தில் ஆயிரத்தி எட்டு தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு பிறந்தார். ஓமந்தூர் பி ராமசாமி முதல் முதலாக சென்னை சென்னை முதலமைச்சரானார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி மூணு, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இவருடைய சாதனை என்ன பார்த்தீங்கன்னா, ஆலய நுழைவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இவருடைய ஆட்சி காலம் தான் நிறைவேற்றப்பட்டது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, யாருடைய ஆட்சி காலத்துல ஆலய நுழைவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நிறைவேறப்பட்டது அப்படின்றத கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து தேவதாசி அர்ப்பணிப்பு ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழும் ஸோ இவருடைய ஆட்சி தான். அடுத்து இவர் தமிழ் வளர்ச்சி கழகம் நிறுவி இந்தியாவில் முதல் முறையாக தமிழ் கலை களஞ்சியம் என்ற யாருன்னா பெரியசாமி துரான் அவருடைய தலைமையில வெளியிடுவதற்கு ஏற்பாடு செஞ்சார். இவர் தான் தமிழ் கலைக்களஞ்சியம் பெரியசாமி துரான் அவருடைய தலைமையில ஏற்பாடு செய்து ஆஹ் இவருடைய தலைமையில அதான் இவருடைய தலைமையில இவர் பீரியட்ல வெளியிடுறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அடுத்து தமிழ் ஆட்சி மொழியாக்க மொழியாக்கப்பட்டு பள்ளிகளில் திருக்குறள் கற்பிக்கப்பட்டது. யாருடைய ஆட்சி காலத்துல திருக்குறள் கற்பிக்கப்பட்டது அப்படின்னா ஓமந்தூரார் ஆட்சியில் தான் கற்பிக்கப்பட்டதுன்றதை ஞாபகம் வச்சுங்க. பாரதியார் பாடல்கள் பொது உடைமையாக்கப்பட்டன அப்படின்றதான் இவருடைய பேர்ல தான் பொது பொது உடைமையாக்கப்பட்டது. இதுதான் இது இந்த டேட்டா தான் தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் டேட்டா இருக்கு, நாளைக்கு இந்த ஷார்ட்ஸில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Tamilan Tnpsc சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.